ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம டியூட்டிலாம் எப்படி இருக்குது, ஒர்க்கு எப்படி போயிட்டுருக்கு, ஃபாரின் லைஃப் எப்படி இருக்குது. இங்கே இன்றைக்கி டியூட்டி கிளம்பியாச்சு, எல்லாம் காரில் ஏற்றியாச்சு. இந்த நிற்கிது பார்த்தீங்களா, இந்த கார் தான் நம்மளோட காரு. உள்ளே இப்போ ஸ்டாஃப்லாம் ஏற்றிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். அப்படியே இங்கே சுற்றி இருக்கிற ரூமு, ஏரியா, பில்டிங்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குவைத்தில் ஹவாலிங்கிற ஒரு ஏரியா. அப்படியே நீங்கள் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த நிற்கிது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம காரு. ஃபுட் டெலிவரிக்கு இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு காரு. இது வந்து சைனா பிராண்ட் காரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அது பர்ஃபெக்டாக எனக்கு தெரியல. இது என்ன automatic car, high speed engine, நல்லா இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு ஃபுல்லாக சூப்பராக பயங்கரமாக இருக்குது. ஓகே தான். ஃபுட் டெலிவரிக்கு இந்த மாதிரி ஒரு கார் கொடுப்பாங்கிறது பெரிய விஷயம். இது ஒரு லக்ஸூரியான காரு, சும்மா நார்மலாக மீடியமான கார்லாம் இல்லை, ஒரு லக்ஸூரியான காரு. அப்படியே நம்ம இப்போ பாருங்கள் எப்படி பில்டிங்லாம் இருக்குன்னு பாருங்கள், தெரியுதா? இது எல்லாம் ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தான். எல்லாம் இங்கே அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை பார்க்குறாங்களே அவங்க தான் அதிகமாக இந்த ஏரியாவில் இருக்கிறது. இது ஃபுல்லாகவே ஃப்ளாட்டு தான், எல்லாமே ரெண்ட்டுக்கு தான் விட்டுருப்பாங்க. எல்லாம் மந்த்லி 50 கேடி, 100 கேடி, 60 கேடி அந்த மாதிரி. இதில் வந்து நம்ம ஸ்டாஃப்லாம் இந்த பில்டிங்கில் தான் இருக்காங்க. ஓகேவா? கார் பார்க்கிங் இங்கே கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கார் எவ்வளோ இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங் இந்த ரூமில் தான் நான் ஃபஸ்ட்டு நமக்கு சொன்னாங்க தங்கிறதுக்கு. ஆனால் கார் பார்க்கிங் இல்லைன்றனால நான் இங்கே தங்கலை. அப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் எட்டி ஒரு கிலோமீட்டருக்கு அடுத்து ஒரு ரூம் நமக்கு அங்கே கார் பார்க்கிங் கொஞ்சம் பெருசாக இருக்கும், பிரச்சனை இல்லை. ஓகேவா? அப்படியே வாங்க டியூட்டிக்கு போவோம். வாங்க காருக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம் இன்டீரியரை. ஆல்ரெடி உங்களுக்கு டொயோட்டா கார் காமிச்சிருப்பேன். எப்பயுமே காலையில் வந்தோடனே ஒரு ஐயப்பன் பாட்டை போட்டுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் ஒயரு பேப்பர்ஸாக நிறைய இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கண்டுக்காதீங்க. அப்பப்போ குப்பையாகவும் அப்புறம் சுத்தம் பண்ணுவோம். ஓகேவா? இதுதான் நம்மளோட காரு. இது வந்து கீலெஸ்ஸு, கீ கிடையாது. இதுக்கு வந்து கீ நம்ம பேக்கெட்டில் இப்படி மாட்டி வச்சுக்க வேண்டியதான். ஒன்லி இந்த புஷ் அவுட் பட்டன் மட்டும்தான் இருக்கும் இதில். இது வந்து பவர் ஹேண்ட் பிரேக். ஓகேவா? இது மட்டும்தான். அப்படியே வாங்க இன்றைக்கி டியூட்டிக்கு போவோம். ஆன் the வேலை நம்ம எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம் ஏரியாவை. நம்ம கடைக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாரும் ஸ்டாஃப்லாம் இறக்கி விட்டேன், எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இப்போ அவங்க டியூட்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த ஏரியாவை அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இது எப்படின்னா ஒரு ஏரியான்னு வச்சுங்களேன். இது நான் இருக்கிறது கைஃபான்ங்கிற ஒரு ஏரியா. ஒரு 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்னு வச்சுங்களேன், அது ஒரு ஏரியா. அந்த ஏரியாவுக்கு ஒரே ஒரு இடத்துல மெயினாக ஒரு இடத்துல மால் இருக்கும். அந்த மாலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். உங்களுக்கு கிட்ஸுக்கு தேவையானது, இந்த ஹேர் கட் பண்ணுறது, சூப்பர் மார்க்கெட்டு, அத்தியாவசியமாக நமக்கு தேவையான எல்லாமே, துணிக்கடை, அது இதுன்னு. நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கிராமத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா அங்கே ஒரு ஏரியா மட்டும் இருக்கும் தெரியுமா, கடத்தோருன்னு சொல்லி. அது மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு கடத்தோர் இருக்கும்ல, அது மாதிரி இது ஒரு கடத்தோர் மாதிரி. இதில் வந்து எப்படின்னா நான் எல்லா ஐட்டமும் இங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம் முடிஞ்ச அளவு. ரொம்ப இல்லாத பொருளாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சிட்டிக்கு போய் அங்கே நம்ம தேடி பிடிச்சி நிறையா பெரிய பெரிய மால்லாம் இருக்கும், அங்கெல்லாம் போய் நம்ம வாங்கணும். மற்றபடி பாக்கியெல்லாம் தேவையானதெல்லாம் வீக்லி நம்ம வாங்குறது எல்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம். அப்பப்போ டெய்லி வந்து நம்ம ஏதாச்சும் வேணும் கொள்ளணும். அது மாதிரி கிட்ஸுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு நல்லா ஜாலியான ஏரியா இருக்கும், பேங்க் இருக்கும். அத்தியாவசியமாக ஒரு மனுஷனுக்கு தேவையான எல்லாமே இந்த ஏரியாவிலேயே இருக்கும். அதுதான் இந்த மால் அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இது கார் பார்க்கிங்கே எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இதுதான் அந்த மால் நான் சொன்னேனே, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மால் உள்ளே எல்லாமே இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மால் ஒன்று தெரியும், அது ஒரு மால் தான். அது உள்ளே வந்து சூப்பர் மார்க்கெட்டு அந்த இது. இந்த ஆப்போசிட்டில் இருந்துருங்க கிட்ஸ் எல்லாம் விளாண்டுட்டு இருக்கிறது தெரியுதா? அதெல்லாம் கிட்ஸுக்கான என்டர்டைன்மெண்ட் ஏரியா. ஓகேவா? இதுதான். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம கார் இந்த உள்ள பார்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்டலான்னு பார்த்தா அதுக்குள்ளே டியூட்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நமக்கு கால் வந்துட்டு ஒரு ஆர்டர் ஒன்று, அதை நான் டெலிவரி பண்ண போகிறேன். அப்படியே வாங்க, அப்படியே ஒரு ட்ராவல் பண்ணுவோம், எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம்.
இப்போ அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். சிக்னலில் நின்றுட்டு இருக்கேன். இங்கே எப்படி ஸ்பீட் லிமிட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்தோம்ல ரோடு, இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 80 தான் ஸ்பீட் போகணும். இந்த லைனில் ஒரு 3 கேமரா இருக்கும். நீங்கள் 80க்கு மேலே ஒரு 84 85லாம் போயிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக அடிச்சிரும். இதுவரையும் நான் ஃபைன் இல்லாமல் இருக்கேன். நம்ம கூட டிரைவிங்கில் இருக்கிற ஆள் எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு 1-2 பேருக்கு தான் ஃபைன் இல்லை. மற்றபடி எல்லாருக்குமே மினிமம் 50 கேடி. நீங்கள் ரெட் லைட்டை கிராஸ் பண்ணிங்கன்னா 50 கேடி ஃபைனு. ஸ்பீட் லிமிட் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்பீடு போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி 20 கேடி 40 கேடி ஃபைன் வரும். அது மாதிரி ஒரு சில காரணத்துக்கெல்லாம் நிறைய ஃபைன் இருக்குங்க. எல்லாருக்குமே ஃபைன் விழுந்துட்டு ரெட் லைட்டு கிராஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 பேருக்கு நம்ம கூட வண்டி ஓட்டுற ஆள் 4 பேருக்கு 50 கேடி ஃபைனு. எப்படின்னா 50 கேடி எப்படியா இருந்தாலும் நம்ம ஊர் காசு படி ஒரு 18,000 ரூபா ஃபைனு. நீங்கள் ரெட் லைட்டை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா 18,000 ஃபைனு. மற்றபடி கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். ஏன்னா ரெட் லைட்டு உழுவுதுன்னா நீங்கள் அந்த எல்லோவில் கிராஸ் பண்ண போவீங்க, அந்த டைம் ரெட்டு கண்டிப்பாக விழுந்துரும், அதில் ஃபைன் விழும். நிறைய பேர் ஏதோ ஒரு ரீசன்னால மிஸ் பண்ணிடுங்க. அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்லாம் இருக்க முடியல, கஷ்டம்தான். ஆனால் பர்ஃபெக்டாக இருந்தாகணும், இல்லைன்னா கண்டிப்பாக காசு போயிடும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. இங்கே எல்லா சேலரியில் வந்து டிடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மந்த்லி மந்த்லி 20 கேடி 25 கேடி அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 மாதம் 2 மாதம் பிரித்து எடுத்துப்பாங்கன்னா கம்பெனியில் பே பண்ணிவிடுவாங்க உங்கள் ஃபைனை. நீங்கள் சொல்லணும், என் ஃபைனை நீங்கள் பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா கம்பெனியில் பே பண்ணிவிடுவாங்க, உங்கள் சேலரிலேருந்து டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? அதனால எப்பயும் சேஃபாக இருங்க. புதுசாக வர எல்லாருக்குமே இது ரொம்ப இதாக இருக்கணும். நம்ம ஊரில் தான் நம்ம ரூல்ஸு ஃபாலோ பண்ணலை, ஆனால் இப்போ எல்லாம் வந்துடுச்சு. நம்ம ஊரில் எல்லா ஏரியாலையும் கேமரா வந்துடுச்சு, பிரச்சனை இல்லை. மெயின் சிட்டிலலாம் இந்த பிரச்சனை, கிராமங்கள்ல இந்த பிரச்சனை கிடையாது. நம்ம இருக்கிற ஏரியாலாம் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இங்கே வந்து டிரைவ் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டான ஒரு டிரைவிங் மேனாக மாறிடலாம் கண்டிப்பாக.
அதுதான் மெயின். ஃபாரினுக்கு வந்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேமிலி மேன் லைஃப் வந்து எப்படி வாழணுங்கிறத நீங்களே ஆட்டோமேட்டிக்காக ட்ரைனிங் ஆகிடுவீங்க. ஏன்னா அந்த புதுசில் பெருசாக நமக்கு சமைக்க தெரியாது. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் பிரியாணி எல்லா வெரைட்டிஸான பிரியாணி செய்ய ஆரம்பிச்சாச்சு. வெஜிடேரியனில் சாம்பார், ரசம், அது மாதிரி என்னென்ன இருக்கோ எல்லாமே செஞ்சு பழகியாச்சு. ஏன்னா இங்கே யாரும் நமக்கு சமைச்சு கொடுக்க மாட்டாங்க, அதனால நம்ம கற்றுக்கணும். ஏன்னா ஃபிஷ் எல்லாம் நான் கழுவுறதுக்கெல்லாம் ரொம்ப யோசிப்பேன். வீட்டிலலாம் கழுவுறதை பார்த்துட்டா நம்ம சாப்பிடவே மாட்டோம். சிக்கனு மட்டன் எதையுமே சரி, இந்த க்ளீன் பண்ணுறதெல்லாம் பார்த்தாலே சாப்பிடவே தோணாது. இங்கே வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய சேஞ்ச் என்ன எனக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி நம்மளே தான் நமக்கு வேணும்னா சமைச்சுக்கணும். ஹோட்டல்ல நீங்க சாப்பிட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம ஆர்டர் எடுத்தாச்சு, இதுதான் இந்த ஆர்டரு. அப்படியே இந்த ஆர்டரை போய் நம்ம இப்போ டெலிவரி பண்ணிட்டு ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தான், இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் உள்ள ஆர்டர் தான்.
Now turn right.
எப்பயும் ஆர்டர் வந்துச்சுன்னா இந்த கடையிலேருந்து வர ஆர்டர் எல்லாமே ஒரு 20 கிலோமீட்டரு 30 கிலோமீட்டர் இருக்கும் ஒரு ஒரு ஆர்டரும். புரியுதா? 20 கிலோமீட்டர் நமக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இங்கே வந்து 20 கிலோமீட்டருக்கு பர்கரு இந்த ஒரு சில ஐட்டம்லாம் வந்து 20 கிலோமீட்டர் வரையும் போகும். பட் எங்க கடை மொத்தம் நாங்கள் 2 கடையிலேருந்து ஆர்டர் எடுத்து பண்றோம். எங்க இது வந்து பார்ட்னர் ஷாப்பு இந்த கடை. எங்க கடையிலேருந்து போற ஆர்டர் எல்லாமே அதிகபட்சம் ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஒரு சின்ன ஏரியாக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதை தாண்டி வெளியில எல்லாம் போகாது. ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு கடை இருக்கும். அந்த ஒரு சரௌண்டிங் அவங்க லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த கடைக்கு வர ஆர்டரை வந்து இந்த கடையில இந்த ஏரியாக்குள்ள இவங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால பிரச்சனை இல்லை. இந்த ஒரு ஆர்டர் மட்டும் கொஞ்சம் கஷ்டம். கார்ல போறனால நமக்கு தெரியாதுங்க. ஆனா இங்க பைக் டிரைவர்ஸ் இருக்காங்க, ஒரு ஒரு கடைக்கும் பைக் டிரைவர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க ஹைவேல போறதுக்கு அலோடு கிடையாது. நம்ம ஹைவேல பிரச்சனை கிடையாதுல்ல நமக்கு. காருங்கும் போது எந்த ஏரியா வேணாலும் போகலாம். இங்க இருந்தா அதான் சொல்றேன், 60 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் வரையும் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வரோம் நாங்க. நம்ம ஊர்ல வந்து அது ஒரு பெரிய டிராவலா இருக்கும். ஆனா இங்க வெறும் ஃபுட்டுக்காக 60 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டருங்கும் போது அது ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கு இங்கெல்லாம் டெலிவரிங்கிறது. ஏன்னா குவைத் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஈஸியா நீங்க டிராவல் பண்ணலாம். அதிகபட்சம் ஒரு 1.5 மணி நேரத்துல இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் வரையும் நீங்க போயிடலாம். அதுதான் மெயின் இங்க. ஆனா ஃபாரின் வந்தா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். இது எனக்கு அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன். ஒரு ஒருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கணும். நமக்கு வந்து ரூம்மேட்ஸ் அமையறத பொறுத்து இருக்கு. ரூம்மேட்ஸ் வந்து கொஞ்சம் நல்ல விதமா அமைஞ்சிட்டாங்கன்னா அப்படியே ஸ்மூத்தா போகும். இது சென்னையில ஸ்டே பண்றவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும், இந்த ரூம்மேட்ஸோட நிறைய பிரச்சனைகள் வரும். இங்கேயும் அது கண்டிப்பா வரும். அது ஏன்னா இன்னொன்னு, இப்ப என் ரூம்ல வந்து நான் மட்டும்தான் தமிழ் ஆளு, பாக்கி 10 பேர் வந்து ஹிந்தி தான் எல்லாம். அதுல எப்படின்னா நல்லா பழகுவாங்க, நல்லா பாசமா இருப்பாங்க, நல்லா எல்லாமே செய்வாங்க கொள்வாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா அப்பப்ப நம்ம அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. அப்பப்போ மைண்ட் செட் மாறும், டிஃப்ரெண்டா இருப்பாங்க, பேசுறது நமக்கு பிடிக்காம போகும். அப்ப அவங்கள அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நமக்கு நல்லதா தோணும். அது நிறைய இடத்துல நீங்க ஒதுங்கி இருந்தாலும் அவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இது ஏன் கிளீன் பண்ணல, இதை ஏன் அதை பண்ணல, இதை ஏன் இது பண்ணலன்னு நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஃபீல் நமக்கு வரும். ஓகேவா? இது எல்லாருக்கும் ஏற்படும், அது எனக்கும் ஏற்பட்டிருக்கு. அது நம்ம நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. கொஞ்சம் பெரிய மனுஷத்தனமா நம்ம விட்டு கொடுத்துட்டு போயிடணும். அந்த இடத்துல ரொம்ப அதை ஆர்கியூ பண்ணி கொண்டு போனோம்னா பிரச்சனை வரும். என்கிட்ட நிறைய வீடியோ இருக்கு. நிறைய அப்படின்னா என்னோட ஃபைட் இல்ல, நிறைய பேர் அவங்க ஃபைட் போட்டுப்பாங்கல்ல, அது மாதிரி வீடியோலாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கே போட்டு காட்டுவேன், நீ எது எதுக்காகலாம் சண்டை போடுற பாரு, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடணும் இதெல்லாம் அப்படின்னு நம்மளே அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஆனா ஒரு சில நேரத்துல நம்மளே அதை ஃபாலோ பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும். அது மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க பண்ணுவாங்க, அதுதான் பிரச்சனை. நீங்க வந்தீங்கன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் நான் வந்து மேனேஜ் பண்ணிடுவேங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிற ஆளா தான் நீங்க வரலாம் ஃபாரின். இல்லைன்னா ரொம்ப மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா நான் ஊர்ல அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படிங்கறதெல்லாம் இங்க வாய்ப்பே இல்லை. இங்க வந்துட்டா நீங்க இதை மாறியே ஆகணும், இதெல்லாம் ஏத்துக்கிட்டே ஆகணும். நிறைய டிஸ்டர்ப் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நிம்மதியா இருக்கலாம் நீங்க நினைப்பீங்க, நீங்க நிம்மதியா இருந்தாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. அதுதான் இங்க பிரச்சனை. ஓகேவா? கிச்சன்ல சமைக்கவே முடியாதுங்க, அதுதாங்க மொத பிரச்சனையே வரும். கிச்சன்னால மட்டும்தான் மொத பிரச்சனையே வரும். ஏன்னா அவங்களுக்கு க்ரௌடா ஒரு 4 பேர் 5 பேர் நின்றுட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க, நீங்க சமைக்கவே முடியாது. அதுதான் பிரச்சனை. எனக்கு அதிகமா வர்றது கிச்சன் ப்ராப்ளம் தான் வரும். அப்படி இருந்தும் நான் எல்லாமே தனியா வாங்கி வச்சுட்டேன். ஆனா பிரச்சனைகள் அப்படி இருந்தும் வரதான் செய்யுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா விட்டு கொடுத்துட்டு போயிடணும். நீ சமைச்சு முடிங்க, நான் வெயிட் பண்றேன் அப்படின்ட்டு நம்ம ஃப்ரீயா விட்டுறணும். அதை ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது. நமக்குன்னு ஒரு டைம் செட் பண்ணி அந்த டைம்ல நம்ம குக் பண்ணி சமைச்சிக்கணும். கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டோம் நம்ம. இந்த ஏரியாவோட பேர் கேட்டிங்கன்னா அரண்டுருவீங்க எல்லாம். இந்த ஏரியாவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஒரு நேம், சுரா. இந்த ஏரியாவோட நேம் பேரு சுரா. ஓகேவா? இந்த ஏரியால தான் இப்போ நம்ம டெலிவரி கொடுக்க வந்திருக்கோம். ஒரு 100 மீட்டர்ல தான் இருக்கு வீடு. அப்படின்னு நான் டெலிவரி முடிச்சுட்டு அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஏரியாலாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. ஃபுல்லா இது வந்து கொய்தீஸ் இருக்கிற ஏரியா தான் இது. ஃபுல்லா எப்படி சொல்றது, ஃபுல்லா ஓரளவு மீடியமான ஓரளவு பணங்காசு உள்ள ஏரியா தான் இது. நல்ல ரிச்சான ஏரியா தான். எப்படி இருக்கு பாருங்க எல்லாம். அதிகமாக இங்கே ரெண்ட்டுக்கு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரேரா இருப்பாங்க. பாக்கி எல்லாம் ஓன் ஹவுஸாக தான் இருக்கும். எல்லாம் சொந்தமாக வீடு கட்டியிருப்பாங்களா அந்த மாதிரி ஏரியா இது. நான் காலையில் உங்களுக்கு காமிச்ச ஏரியாலாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே ரெண்ட்டுக்கு இருக்கிற ஏரியா அதெல்லாம். ஓகேவா? அப்படியே இந்த வந்துட்டேன். நான் போய் டெலிவரி பண்ணிட்டு உங்களுக்கு திருப்பி நான் கண்டினியூ பண்ணுறேன். ஆர்டர் கொடுத்து முடிச்சாச்சு. ஓகேவா? கொடுத்து முடித்து விட்டு அப்படியே வெளியில போவோம். இருக்கும். அப்படியே பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக கார் பார்க்கிங் தான்.
தெரியுதா எவ்வளோ கார் நிற்கிதுன்னு மட்டும் பாருங்க. ஃபுல்லாக கார் பார்க்கிங். இந்த லெஃப்ட் சைடில் ஹவுஸு, இந்த சைடு ஃபுல்லாக கார் பார்க்கிங். இந்த சைடு ஏன்னா இது வந்து காம்பவுண்ட் இருக்கனால இந்த சைடு ஃபுல்லாக கார் பார்க்கிங் மாதிரி போட்டிருக்காங்க. அது மாதிரி போட்டு, வீட்டுக்கு வீடு போட்டு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். சின்னது இருக்கும், பெருசு இருக்கும், இந்த மீடியமான சைஸு ஃபிஷ்ஷிங் போட் இருக்கும். இந்த லெஃப்ட் சைடில் நிறையா நிற்கிது, போட்லாம் நிறையா இருக்கும். அது உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில. அவ்வளோதான். இப்போ நம்ம மெயின் ரோடு ஏற போகிறோம். வெயில் அடிக்குது, அதனால தான் உங்களுக்கு ஒரு மாதிரி ஷேடோவாக தெரியும். வெயில் பயங்கரமாக வெயில் அடிக்குது. கூலிங் கிளாஸ் இல்லாமல் நீங்கள் வண்டியே ஓட்ட முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக வெயில். அது மாதிரி இந்த டைமில் ஏசி எல்லாம் என்ன தான் போட்டாலும் கூலிங்கே ஏறாது, ஏன்னா அவ்வளோ ஹாட்டாக இருக்குது கிளைமேட்டு. ஆனால் நைட்டில் பார்த்தீங்கன்னா கூலிங் ஒரு இதை தாண்டி 10 மடங்கு இருக்கும். நம்ம ஊரில் அந்த அளவுக்கு கூலிங்கே இருக்காது, இங்கே அந்த அளவுக்கு கூலிங் ஆகிடும் நைட்டில். பகலில் வெயில் பயங்கரமாக இருக்கும். இங்கே வந்து எதையும் நம்ம மீடியமாக சொல்ல முடியாது, எது வந்தாலும் ஹை பிச்சாக தான் இருக்கும். இங்கே ஆர்டர் ஃபர்ஸ்ட் ஆர்டர் இதுதான். நம்ம காலிலேருந்து வந்ததுலேருந்து நம்ம கொடுத்த முதல் ஆர்டர் இதுதான். வெற்றிகரமாக அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு. நம்ம சிக்னல் போட்டிருக்காங்க.
ஓகே, அப்படியே கொஞ்சம் டியூட்டினால பிஸி ஆகிட்டேன், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? மறக்காமல் RAJUBOY TN50 YouTube channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ போட போகிறோம். இனிமேல் அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பாய்.